அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, 17-1-2025 அருமையான குரோதி வருடம் தை மாதம் 4ஆம் நாள், அருமையான வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனாலே கோபூஜை தான். கோபூஜை மதியம் 1 மணிக்கு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. நேரலையிலும் நடைபெறும், நேரிலும் நடைபெறும். நேரில் வந்து வணக்கம் தெரிவிப்பவர்கள் வாங்க, நல்லபடியாக கலந்து கொள்ளலாம். 17ஆம் தேதி கட்டாயம் கோபூஜை உண்டு. வர்றவங்க பூஜை கட்டாயம் பண்ணணும் அப்படின்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. ஃபோன் பண்ணாமல் நீங்கள் இங்கே நேரில், அதாவது கும்பம் பூரட்டாதிக்காக இருக்கட்டும், கோபூஜைக்காக இருக்கட்டும், முதல் நாள் கூப்பிட்றது, கிளம்பி வந்துட்டு ஃபோன் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் கொஞ்சம் டென்ஷன் பண்ணாமல் கொஞ்சம் முன்பதிவு பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஏன்னா பொருள் வாங்கணும், ஐயருக்கு சொல்லணும். நாங்கள் ரெடியாக இருக்கோம், ஆனால் ஐயர் வரணும்ல. நம்ம ஐயர் தான் உலகத்திலே கோவக்கார ஐயர். திடீர்னு மூஞ்சி திருப்பிடுவார் கமல தியாகராஜன். ஏன்னா அவருக்கு கோயில் இருக்குது, அவரை நம்ம அங்கேருந்து வர வைக்கணும். ஒரு 10 கிலோமீட்டர் வரணும், பைக்கை தூக்கிட்டு அங்கேருந்து வரணும். அவருக்கும் பொட்டாட்டி புள்ள, குடும்பம், குட்டி எல்லாமே இருக்குது. அடிக்கடி என்கிட்ட சொல்கிறாரு, ஏன் ஜி இப்படி பண்ணுறீங்க கடைசி நேரத்தில் அப்படிம்பார். அவர் நம்முடைய பாலிய நண்பர் அப்படிங்கிறதுனால ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. பட் இருந்தாலும் அந்த கொஞ்சம் முன்பதிவு பண்ணாமல் வரும்போது நாங்கள் ரொம்ப சிரமத்தை சந்திக்கிறோம். அதனால் கொஞ்சம் தயவு செஞ்சு முன்னாடி ஒரு மெசேஜாக போட்டுருங்க. ஃபோன் எடுக்கலைங்க அப்படின்னா ஃபோன் பிஸியாக இருக்கா, வாட்ஸ்அப் இருக்குது. இன்றைக்கி யாருக்கும் எதுவும் தெரியாமல் இல்லை. எங்கள் அம்மா வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. அதுதான் எனக்கு உலகத்திலே மிகப்பெரிய ஆச்சரியமே. இந்த உலகத்தில் என் புள்ள எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புறதுல எனக்கு பெரிய விஷயமா இல்லை. எங்கள் அம்மா எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுறாங்க, அதுதான் மிகப்பெரிய விஷயமே. அது ஒன்றும் சாதாரண போட்ட விஷயம் அல்ல. முதல்ல இந்த ஒரு விஷயத்த உங்க கொஞ்சம் கண்காணிப்பாக பாருங்கள். வாட்ஸ்அப்லேயே ஒரு மெசேஜ் கொடுத்துட்டு வாங்க, இந்த மாதிரி நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. திதியோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். தமிழக முன்னாள் முதலமைச்சர் திரு மரியாதைக்குரிய வள்ளல் எம்ஜிஆர் அவருடைய பிறந்தநாள். எம்ஜிஆர் செத்து 36 வருஷம் ஆச்சுங்க. எம்ஜிஆர் இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் அவர் கொடுத்தது தாங்க. கொடுங்க, வாழ்வீங்க. மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் எழ வேண்டும், மாற்று குறையாத மன்னவனிவன் என்று போற்றி புகழ வேண்டும் என கண்ணதாசன் வரிகளுக்கு ஏற்ப, அதே போல் கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். அந்த போல் கண்ணதாசன் வரிகளுக்கு ஏற்ப வாழ்ந்து காட்டியவர் திரு எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். அதுக்காக உடனே அதிமுக திமுகன்னு கிளம்பிடாதீங்க. நான் எந்த கட்சிக்காரனுமே இல்லை, எனக்கு எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்கும். ஜோதிபாஸ் அவர்களுடைய இந்தியாவின் மிக நீண்ட காலம் முதலமைச்சராக இருந்த திரு ஜோதிபாஸ் அவர்களுடைய நினைவு தினமும் ஒன்றாக அமைந்து விட்டது. ஸோ இருவருடைய ஆன்மாவுமே மகிழ்ச்சியாக இந்த உலகத்துக்கு மீண்டும் வந்து நன்மை செய்ய வேண்டுமென நாம் வேண்டிக் கொள்வோம். வாங்க பஞ்சாங்கம் பார்க்கலாம். அதிகாலை 5:35 வரைக்கும் திருதியை, அதன் பின்பு தேய்பிறை சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி. இன்று பிற்பகல் 2:24 வரைக்கும் மகம், அதன் பின்பு பூரம் நட்சத்திரம். அதிகாலை 1:55 வரைக்கும் ஆயுஷ்மான் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு சௌபாக்கியம் naamayogam. சௌபாக்கியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் பூரட்டாதி, அவயோகி குரு. அதிகாலை 5:35 வரைக்கும் பத்திரை, அதன் பின்பு மாலை 6:17 வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. பெஞ்சமின் பிராங்க்லின் அவர்களுடைய பிறந்த தினமும் இன்றைக்கி தான். அவங்களுக்கெல்லாம் ஹாப்பி பர்த்டே சொல்லிடுங்க. வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் வேலையில் இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியம் 25% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் சனிக்கிழமை காலையில் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நாலாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது, 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம்.
முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை, எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில், 25% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. பொன்னான மாலை வேளையை சிறப்பாக பயன்படுத்துங்கள், வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது, உங்களுக்கு 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பறவை கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, அதனால் காலை நேரத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஸோ துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கான நேரம் 100% காரிய வெற்றியை கொடுக்கும். அரசு வேலையில் இருக்கிறது பறவை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு 10ஆம் ஜாமமும் 9ஆம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள், நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். இன்று தேய்பிறை வெள்ளிக்கிழமை உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், சனிக்கிழமை பார்த்துக்கலாம். நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை மட்டும் செய்யுங்கள். படுபட்சி நாட்களில் முக்கியமான வேலைகளை துவங்காதீர்கள். புதிதாக எந்த ஒன்றையும் துவங்க வேண்டாம்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. வாங்க சனிக்கிழமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.